நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோழையன் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழைத்து காப்பான். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் மே 11 முதல் மே 17 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. இந்த மே 12ஆம் தேதி பௌர்ணமி திதி வருகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி. புத பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது புத பகவான் எங்கே இருக்கார் அப்படின்னா 11ஆம் இடத்தில் 3 நாளும் 12ஆம் இடத்தில் 4 நாளும் சஞ்சாரம் செஞ்சு பலனை தருகிறார். ராசியில் குரு பகவான் இருக்கார். இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னா மிருகசீரிஷம் 3 4, திருவாதிரை, புனர்பூசம் 1 2 3 பாதங்கள் உள்ளடக்கியது. சனி பகவான் 10ஆம் இடத்துல இருக்கார். குரு ராசியில இருந்து 5 7 9 பார்க்குறார். 2 அதாவது 5க்குடைய சுக்கிரன் 10ஆம் இடத்தில் உச்ச நிலையில் இருக்கிறார். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மிக மிக சிறப்பாக இருப்பதால் இந்த மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பொருளாதார மேன்மை, வருமானம் உண்டு, குடும்பத்தில் சந்தோஷம் உண்டு, தொழில் விருத்தி அடையக்கூடிய காலம், உத்தியோகத்தில் சலுகைகள் கிடைக்கக்கூடிய தருணம், பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, டிரான்ஸ்ஃபர் போன்ற நிலைகள், பிள்ளைகளுடைய நிலை மிக சிறப்பாக இருக்கும். 5ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி மேம்பாடு சிறப்பாக அமையப்போகிறது. குலதெய்வத்துடைய அனுகிரகம் 100% கிடைக்கக்கூடிய ஒரு வாரம் இது. குலதெய்வ வழிபாடு பண்ணுவீங்க. பிள்ளைகளை எந்த கோர்ஸில் சேர்த்து விடணுமோ அந்த கோர்ஸில் சேர்த்து விடுவீங்க. உயர்கல்வி படிக்க வைப்பீங்க, சந்தோஷமாக இருப்பாங்க. பிள்ளைகளுடைய தேவைகளை கருதி அவங்களுக்கு என்ன தேவையோ அதை வாங்கி கொடுப்பீங்க. சீட்டாட்டம், race, lottery, speculation, online business பண்ணக்கூடியவர்களுக்கு சந்தோஷமான ஒரு வாரம்.
ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார். திருமண வயதில் இருக்கும் இந்த மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும் அப்படின்னு சொல்லணும். அற்புதமாக இருக்க போகிறது. நண்பர்கள் வட்டாரம் விரிவடையும். நண்பர்களால் நல்லதே நடக்கும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கக்கூடிய தருணம். சமூகத்தில் இதுவரைக்கும் இழந்த பெயர் அவப்பெயர்கள் மாறி நல்ல சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடைய போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார். ஒன்பதில் ராகுவே இருக்கிறார். ராகு ஒன்பதில் இருக்கிறது மைனஸ். அதாவது பாக்கியஸ்தானத்தில் ராகு இருக்காருன்னு சொன்னாக்கா உங்கள் இப்போ நடக்கிற தசாபுத்தி சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் சிறப்பாக செய்வார் ராகு. இல்லைன்னா பிரச்சனையை கொண்டு வருவார். தந்தைக்கு உங்களுக்கு பிரச்சனை வரும். தந்தைக்கு இடர்பாடுகள் தொழிலில் இருக்கும். தந்தை தொழில் முடக்கப்படலாம், இல்லை பின்னடைவு ஏற்படலாம். அப்படி ஒரு நிலை இருக்கணும்னு சொல்லணும். ஆனால் அதெல்லாம் நடக்காது. ஏன் நடக்காது அப்படின்னா குரு பார்க்கிறார். குரு பார்க்க கோடி நன்மை. தந்தைக்கு உங்களுக்கு தகராறு வரும்னும், ஆனால் தகராறு வராது. ஏன்னா குரு பார்க்குது. அப்படி ஏதாவது தந்தைக்கு உங்களுக்கு கருத்து வேறுபாடு வந்தாலும் அது பேசி சரி பண்ணிப்பீங்க. இறுதியில் சுபமாக அமையும். வெளியூர் வெளிநாடு செல்லவிருக்கும் அன்பர்கள் தாராளமாக செல்லலாம். அது உயர்கல்விக்காக போகலாம், உத்தியோகத்துக்காக போகலாம், இல்லை சொந்த தொழிலுக்காக செல்லலாம். எதற்கு சென்றாலும் நீங்கள் சாதிக்கப் போகிறீர்கள், சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லையா, நான் சும்மா எங்கள் பசங்க வெளிநாட்டில் இருக்காங்க, சும்மா போயிட்டு வர போகிறோம் ஜாலியாக ஒரு 2 மாதம் போயிட்டு வாங்க ஜாலியாக. அதாவது டூர் மாதிரியும் போயிட்டு வரலாம், இல்லை இன்ப சுற்றுலா அல்லது ஆன்மீக பயணமாக கூட வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் செல்லவிருக்கும் செல்வீர்கள். அது ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும். ஸோ 9ஆம் இடம் சிறப்பு, பாக்கியமான ஒரு சூழல். இப்போ பாக்கியத்தை தடுக்கிறார் இப்போ ராகு, ஆனால் குரு பார்வையில் பாக்கியத்தை இன்னும் மேலும் மேலும் கொடுக்க போகிறார். 10ஆம் இடத்துல சனி பகவான் இருக்குது. யார் ஒருவனுக்கு 10ஆம் இடத்துல சனி இருந்தால் அதிகப்படியாக உழைக்க வேண்டும். மேலே மணிக்கெல்லாம் இருக்க முடியாது. அதிக பக்கத்து சீட்டில் இருக்கிறவங்க எழுந்து போயிட்டுருப்பான். ஆனால் நீங்கள் இன்னும் உட்காந்து இன்னும் வேலை பார்ப்பீங்க. நிர்வாகத்தில் உங்களை அப்படி வேலை வாங்குவாங்க, டார்ச்சர் இருக்கும், டென்ஷன் இருக்கும். ஆனாலும் 10ஆம் இடம் இன்புட்டு இருக்குது அப்படின்னு சொன்னால் அப்புறம் அதுக்கப்புறம் நிர்வாகத்தில் நல்ல பேர் கிடைக்கும்ல, வருமா. இப்போ சொந்த தொழில் பண்ணுறீங்க, சொந்த தொழில் பண்ணுற இடத்துல கூட நீங்கள் வந்து மேலே மணிக்காக இருக்க முடியாது. வழக்கமாக 8 ஹவர் 10 ஹவர் வேலை பார்க்க வேண்டியது நீங்கள் 12 ஹவர் வேலை பார்க்கணும். அப்படி ஒரு நிலை ஏற்படும். அப்போ இன்புட் இருந்தால் அவுட்புட் கிடைக்கத்தானே கிடைக்கும். இப்போ ராசிநாதனே உங்களுக்கு 11ஆம் இடத்துல இருக்காருன்னு சொன்னால் 3 நாள் இருக்காருன்னா அப்போ நல்ல வருமானம் வரும், நல்ல பேர் புகழ் அந்தஸ்து கிடைக்கும்.
12ஆம் இடத்துலையும் இருக்கிறார். மறைந்த புதன் நிறைந்த தனம் இருந்த போதிலும் உங்களுக்கு செலவினங்கள் ஏற்பட்டாலும் தாய்மாமன் மற்றும் தந்தை வழியில் செலவினங்கள் ஏற்படும். ஆனால் ஒன்றும் பெருசாக ஒன்றும் பாதிப்புகள் இல்லை. 4ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். பாதியில் போய் நின்று போய் பழுதாகக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவுன்னு ஒன்று ஒதுக்கி வச்சுருப்பீங்க. அது பார்த்தா ஒரு மாதத்துக்கு உண்டான ஒரு அமௌண்ட்டு ஒரே வாரத்தில் காலி ஆகிடும். எலக்ட்ரிக் ஒயர் போட்டேன், ப்ளம்பிங் ஒர்க்கு செஞ்சேன், டோர் செஞ்சேன், இதெல்லாம் ஏதாவது ஒரு ரிப்பேர் செலவு எல்லாத்தையும் இழுத்து போட்டு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ரெட்டிப்பு செலவாகும். உங்களுக்கு மன உளைச்சல் ஏற்படும். அதே நேரத்தில் நீங்கள் உங்கள் தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். எது எப்படி இருந்த போதிலும் சனி பகவான் 12ஆம் இடத்தை பார்ப்பதால் வேளா வேலைக்கு உண்ண மாட்டீங்க, உறங்க மாட்டீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க. தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு, தாய்மாமன் மற்றும் மைத்துனர் வகையில் கருத்து வேறுபாடு அல்லது செலவினங்கள் ஏற்படும். மற்றபடி உங்களுக்கு 3ஆம் இடத்தில் குரு இருப்பது என்பது மாபெரும் சிறப்பு. அற்புதமாக தொழிலில் உத்தியோகத்தில் ஒரு திறமையோடு புதிய யுக்தியோடு வேலை பார்த்து நல்லா சாதிப்பீங்க அப்படின்னு சொல்லணும். மற்றபடி இரும்பு சார்ந்த தொழில், சின்ன லேத் ஃபேக்ட்ரிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்கள், முதலாளிகள், இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான நேரம், காலம். கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷமான காலகட்டமே அப்படின்னு சொல்லலாம். கதவுகள் திறக்கப்பட்டு இது நாள் வரைக்கும் வேலைக்காக முயற்சி பண்ணுவீங்க, முட்டி மோதுவீங்க, எதுவும் கிடைக்கல. ஆனால் இப்போ பாருங்கள், உங்களுக்கு தேடி வரும். நீங்கள் போய் கேட்டாலும் கிடைக்கும், கேட்காமல் இருந்தாலும் கதவை திறந்து கொண்டு வாய்ப்புகள் வரக்கூடிய காலகட்டம் இது. அப்போ சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் அற்புதமான ஒரு காலகட்டம். அரசாங்கத்தால் அனுகூலம், அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அனுகூலமான ஒரு காலகட்டம். அரசியல்வாதிகளுக்கு ஒரு பொற்காலம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல் செய்யலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கு, நீச்சப்பட்டு இருக்கார்.
அதனால் கொடுக்கல் வாங்கல் மேக்சிமம் செய்ய வேண்டாம். ஆனால் பண வருவாய் என்பது சிறப்பாக இருக்கும். எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், நல்ல பண வரவு, வருமானம் உண்டு. உத்தியோகத்தில் சிறப்பு, தொழிலில் சிறப்பு, உத்தியோகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு. அது அரசாங்க உத்தியோகமாக இருக்கலாம், தனியார் துறையாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சிறப்பாக இருப்பீர்கள். பிள்ளைகள், மனைவி வழியில் உங்களுக்கு சந்தோஷம். மொத்தத்தில் சந்தோஷமான ஒரு வாரம், நோ டென்ஷன் அப்படின்னு சொல்லணும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் நீங்கள் பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.